விஜய் டிவியிலிருந்து பிரியங்காவுக்கு கொடுக்கப்பட்ட பரிசு பதர்ன பிரியங்கா அப்படி என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் சின்ன திரையில் பிரபலமாக வலம் வர தொகுப்பாளினிகளில் பிரியங்கா தேஷ்பாண்டாவும் ஒன் ஆஃப் the தொகுப்பாளினியாக இருக்கிறாங்க. எப்போதுமே சிரிச்சுக்கிட்டே அவங்க இருக்கிற இடமுமே கலகலப்பாக இருக்கும். இப்போது சூப்பர் சிங்கர், ஸ்டார்ட் மியூசிக், ஊ சொல்றியா ஊ சொல்றியா இந்த மாதிரி மூணு நிகழ்ச்சிகளை பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக தொகுத்து வழங்கிட்டு வராங்க பிரியங்கா. இந்த வாரம் ஒளிபரப்பாக போகிற ஊ சொல்றியா ஊ ஊ சொல்றியா நிகழ்ச்சியினுடைய ப்ரோமோ பார்த்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. இந்த வார நிகழ்ச்சியில் கலந்துக்கொள்கிறவங்களுக்கு ஒரு வெயிட் மெஷின் கொடுக்கப்பட்டிருக்குது. அதில் கால் வச்சு நிற்கும்போது கரண்ட் எர்த்தாகுது. இதனால் அதில் நின்னவங்க எல்லாருமே பதறி போனாங்க. இதில் சிறப்பு விருந்தினராக வந்த அறந்தாங்கி நிஷா, பிரியங்கா, மாக்காப்பான்னு சொல்லி எல்லாருமே அதில் நிற்கிறாங்க. மெஷினில் ஏறி நின்று வழியால் துடிக்கிறாங்க. கடைசியாக அறந்தாங்கி நிஷா பிரியங்கா கிட்ட உன்னோட கல்யாணத்துக்கு விஜய் டிவி சார்பாக இந்த மெஷின் நாங்கள் தரோம், கொண்டு போ அப்படிங்கிற மாதிரி சொல்ல பிரியங்காவுமே அதை வாங்கி வச்சுக்கிட்டு இது என்னோட புருஷன் வசிக்கு கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அங்கே இருந்த எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதை கேட்டு சிரிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு கலகலப்பான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ எனிவே பிரியங்கா பார்த்தீங்கன்னா இப்போ தன்னுடைய கணவர் குறித்து பொதுவெளியில் ஜாலியாக பேசுகிறத நினச்சி பிரியங்காவுடைய ரசிகர்களுமே பார்த்தீங்கன்னா பயங்கர ஹாப்பியில் இருக்கிறாங்க. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க.